ஸ்ரீ கிருஷ்ண அவதார கதை பாகம் மூன்று. தேவகி வைத்த கண் வாங்காமல் திருமாலை ரசித்து ம் தரிப்பெட்டு குளிர்ந்து போயிருந்த வேளையில் அண்ணன் கம்சன் அவளது நினைவில் ஊசலாடினான். அவள் அந்த தெய்வ குழந்தையிடம், பரந்தாமா, உலகம் உய்விக்க வந்த விளக்கே, தாங்கள் உங்கள் சொந்த கோலத்தில் எங்களிடம் எப்படி வளர முடியும்? என் அண்ணன் கம்சன் உங்களை கொல்ல திட்டமிட்டிருக்கிறான். அத்துடன் எங்களையும் அவன் கொன்று விடுவான். என்னை திருமணம் செய்த பாவத்திற்கு என் கணவர் உயிர் விடுவது எந்த வகையில் நியாயம்? தாங்கள் தான் இதற்கு ஒரு வழி செல்ல வேண்டும் என பிரார்த்தித்தாள். அந்த கணமே குழந்தை பெருமாள் விஸ்வரூபம் எடுத்தார். என்னை பெற்ற புண்ணியவதிக்கும் என் தந்தை வசுதேவரும் நமஸ்காரம். தாயே, முன்னொரு பிறவியில் தந்தை வசுதேவர் சுதபா என்ற பெயரில் ஒரு நாட்டின் மன்னனாக இருந்தார். தாயான நீ பிருச்னி என்ற பெயருடன் அவரது மனைவியாக இருந்தாய். அப்போது இந்த பூவுலகில் மக்கள் தொகை குறைந்தது. இதனால் கலவரமடைந்த பிரம்மன் உன்னை அணுகி மக்கள் தொகையை அதிகரிக்க உதவ வேண்டும் என்றான். ஆனால் நீயும் சுதபாவும் ஐம்புலன்களையும் அடக்கி விரதம் ஒன்றை அனுஷ்டித்துக் கொண்டிருந்தீர்கள். இதனால் பிரம்மாவுக்கு நீங்கள் கட்டுப்படவில்லை. கோபமடைந்த பிரம்மன் புயலை உருவாக்கி தவத்தை கெடுக்க முயன்றான். ஆயினும் உங்களை இயற்கை கூட ஒன்றும் செய்ய முடியவில்லை. ஏனெனில் உங்கள் சுத்தமாயிருந்தது. பரிசுத்தமான மனம் எங்கே உள்ளதோ அங்கே இயற்கை பாதிப்பை ஏற்படுத்தாது. இப்படி பனிரெண்டாயிரம் தேவ ஆண்டுகள் விரதம் போதும். நான் உங்களுக்கு காட்சி தந்து என்ன வரம் வேண்டும் என கேட்டேன். நீங்கள் வைகுண்டம் வர விரும்புவீர்கள் என்று எண்ணினேன். ஆனால் நீயோ பரந்தாமா, நீ என் வயிற்றில் பிள்ளையாக பிறக்க வேண்டும் என்றாய். நானும் சம்மதித்தேன். அதன் பின் நீக்கையை நிறுத்திவிட்டு இல்லறத்தில் புகுந்தீர்கள். நான் உங்கள் வயிற்றில் பிருச்னி கர்பா என்ற பெயரில் மகனாய் பிறந்தேன். அடுத்த பிறவியில் நீங்கள் காஷ்யபர் அதிதி என்ற தம்பதியராய் பிறந்தீர்கள். அந்த பிறவியில் நான் உபேந்திரன் என்ற பெயரில் உங்களுக்கு பிறந்தேன். இப்போது கிருஷ்ணன் என்ற பெயரில் பிறந்திருக்கிறேன். நீ வைகுண்டம் வந்து விட வேண்டியதுதான். பல பிறவிகள் என்னை அன்புடன் மகனாய் சனிடமிருந்து உங்களை காப்பது என் கடமை. நீங்கள் உடனே என்னை கோகுலத்திற்கு எடுத்துச் செல்லுங்கள். அங்கே வசுதேவரின் நண்பர் நந்தகோபனுக்கு பிறகோபரின் மனை யசோதம் கொடுத்து வளர்க்கச் சொல்லுங்கள். மற்றதை நான் பார்த்து கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டு சாதாரண குழந்தையாக உருமாறிவிட்டார். பின்னர் ஒரு குழந்தை பிறந்துள்ள நினைவும் தன்னை கோகுலத்திற்கு கொண்டு போகச் சொன்னதையும் தவிர மற்ற எல்லாவற்றையும் தன் தாய் தந்தைக்கு மறக்கச் செய்து விட்டார் ஸ்ரீகிருஷ்ணர். கனவிலிருந்து விழித்தவர் போன்ற வசுதேவர் குழந்தையை எடுத்து போகும் ஏற்பாடை செய்தார். அவர் குழந்தையை தொட்டாரோ இல்லையோ, கையில் இருந்த விலங்குகள் கழன்று விட்டன.
சிறை கதவுகள் தானாக திறந்தன. காவலர்களோ மயக்கம் வந்தது போல் தூக்கத்தில் கிடந்தனர். அங்கு கிடந்த ஒரு பழைய கூடையில் தன் அங்கவஸ்திரத்தை விரித்தார். குழந்தையை அதற்குள் வைத்தார். பெண் குழந்தை பெற்றிருந்த யசோதை பிறந்த குழந்தை என்ன என்று அறியும் முன்னரே மயக்கமாகிவிட்டாள். சப்தமின்றி வசுதேவர் கண்ணனை யசோதையின் அருகில் கிடத்தினார். பெண் குழந்தையை எடுத்து கூடையில் வைத்துக்கொண்டு சிறைக்கு வந்து சேர்ந்தார். சந்தேகமின்றி இருக்க விலங்குகளை பூட்டிக் கொண்டார். குழந்தை வீறிட்டு அழவே விழித்தனர். தேவகிக்கு குழந்தை பிறந்து விட்டதென்று செய்தி கம்சனுக்கு பறந்தது. மிகப்பெரிய வாளுடன் வசுதேவர் பூட்டப்பட்டிருந்த அறைக்குள் புகுந்தான் கம்சன். என் உயிரை குடிக்க வந்த அந்த யமன் எங்கே? அவனுக்கு யமனாய் நான் வந்திருக்கிறேன் என்று கம்சனின் பாதத்தில் விழுகிறாள் தேவகி. அண்ணா, ஏதோ ஒரு அசரீரி சொன்னது என்பதற்காக என் ஆண் குழந்தைகளை எல்லாம் கொன்றாய். இப்போது பிறந்திருப்பது பெண். அசரீரியின் வாக்கையே என்றாலும் கூட என் வயிற்றில் பிறக்கும் எட்டாவது ஆண் பிள்ளையால் தானே உனக்கு மரணம் தவிர பெண்ணால் இல்லையே. பார்த்தாயா, இது பெண் குழந்தை. என் குழந்தையை நீட்டினாள். கொடிய உள்ளம் கொண்ட கம்சன் அவள் சொல்வதை காதில் கேட்கவே இல்லை. குழந்தையின் கால்களை பிடித்தான். தலையை சுவற்றில் ஓங்கி அடித்தான். அவ்வளவுதான். மதுராபுரியே கிடுகிடுக்கும் வகையில் ஓங்கி ஒலித்த சிரிப்புடன் ஒய்யாரமாய் வளர்ந்து நின்றது அந்த குழந்தை. அந்த நடு நிசையில் சூரியன் உதித்து விட்டது போல பிரகாசம். கையில் சங்கு சக்கரம் மின்ன திரிசூலம் வாள் பலபலக்க மண்டை ஓடுகள் மாலையாய் கழுத்தில் அலங்கரிக்க அந்த பெண் ஆங்காரமாய் சிரித்தாள். அவள் விஷ்ணுவின் சகோதரி என்பதாலும் உலகை காக்கப் போகும் இரட்சகி என்பதாலும் யாருடைய கண்களுக்கும் புலப்படாமல் வானத்து தேவர்களும் கந்தர்வலும் கிங்கரர்களும் அந்த தேவியை தரிசிக்க பரிசு பொருட்களுடன் வந்து அவளை பணிந்தார்கள். துர்க்கை கர்ஜித்தாள். கொடியவனே, உன் தங்கைக்கு நீ இழைத்த கொடுமைகள் கொஞ்சமா நஞ்சமா? மனிதனாய் பிறந்தவன் அழிவது உறுதி என தெரிந்திருந்தும் இவ்வுலகம் உள்ளளவும் உயிர் வாழப்போவதாக எண்ணி அப்பாவி குழந்தைகளையெல்லாம் கொன்றாயே. உன்னை கொல்லப் போகிறவன் பிறந்து விட்டானடா. அவன் ஒளிந்து வளர்கிறான். உன் அழிவு நெருங்கிவிட்டது. இவர்களை விடுதலை செய்து ஒரு புண்ணியத்தையாவது தேடிக்கொள் என்றாள். அத்துடன் அவள் மறைந்து விட்டாள். கம்சனின் மனம் அக்கணமே மாறிவிட்டது. அம்மா தேவகி, என் அன்பு சகோதரியே, உனக்கு எவ்வளவு பெரிய கொடுமையை இழைத்து விட்டேன். என் கொடுமைக்கு பலனாக பிரம்மஹதி தோஷம் என்னை பற்றியும் என்பதும் எல்லளவும் சந்தேகமில்லை. எனவே என்னை இருவரும் மன்னிக்க வேண்டும் என்று கூறி வசுதேவரின் கால்களில் விழுந்து வணங்கினாள். தன்னையும் அறியாமல் அவனது கண்களில் கண்ணீர் வழிந்தது. கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. தொடரும்.